அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பணம் குவிக்கும் ஏகாதசி மந்திரம் ஒரு அருமையான மந்திரத்தை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஒவ்வொரு ஏகாதசி திதியிலும், அது தேய்பிறை ஏகாதசியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை ஏகாதசியாக இருந்தாலும், இந்த ஏகாதசி திதியில் இந்த மந்திரத்தை எவரொருவர் நான் சொல்லும் முறைப்படி சொல்லுகின்றாரோ நிச்சயமாக அவர்கள் வீட்டில் பணம் குவியும் நம்பிக்கையோடு செய்தால். ஒரு அறிவிப்பு, வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாசி மகா சிவராத்திரி. வீட்டில் இருந்தபடியே சிவ தரிசனம் காண, வீட்டில் இருந்தபடியே நான்கு ஜாமங்களும் சிவபூஜை செய்ய, வீட்டில் இருந்தபடியே நான்கு சிவமந்திரங்களை உபாசனை பெற, வீட்டில் இருந்தபடியே சிவ தீட்சை பெற, வீட்டில் இருந்தபடியே சிவ ருத்ரஹோமத்தில் கலந்து கொள்ள வாருங்கள். எங்கள் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி வரை மட்டுமே இந்த குழுவுக்கு பதிவுகள் நடைபெறும். அன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரே ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் சேர்க்கும் அற்புத நிகழ்வும் நடைபெற உள்ளது. விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, நான் ஒரு மந்திரம் தருகின்றேன். அந்த மந்திரத்தை ஒவ்வொரு ஏகாதசி திதியிலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தா அந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். ஒரே ஒரு தீபம் அல்லது நெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். அந்த தீபம் வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். சுவாமிக்கு ஒரு டம்ளர் காய்ச்சாத பால் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். உங்க வீட்டில் பெருமாள் படம், பெருமாள் சிலை, சாலகிராமக்கள் இருந்தா அதற்கு முன்பாக இதை செய்யலாம். அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற சுவாமி படங்களுக்கு முன்பாகவும் இதை செய்யலாம். அவ்வாறு தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் வைத்து ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நமக. மீண்டும் சொல்லுகின்றேன், ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நமக என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை எவர் ஒருவர் இருபத்தி ஏழு முறை சொல்லுகின்றாரோ நிச்சயமாக அவர்கள் வீட்டில் பணம் குவியும். பெருமாளின் பரிபூர்ணமான அருளால் நான் சொன்ன நன்மை அப்படியே நடக்கும். முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு நீங்கள் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி நின்றோ அமர்ந்தோ இந்த மந்திரத்தை சொல்லி தூபதீபம் காட்டி பெருமாளை வணங்குங்கள். அவ்வாறு பூஜையை முடித்து நெய்வேத்தியம் வச்ச பாலை எடுத்து காய்ச்சி வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பிரசாதமாக தாருங்கள். மாசத்துல ஒரு முறை மட்டும் இதை செய்யுங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். எந்த ஏகாதசி தீதாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது போன்று உங்களுக்கு தேவையான அற்புதமான ஆன்மீக தகவலை தரும் நமது ஆனந்தோலி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சியாக போகின்றார். அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் எந்த ராசிக்காரங்களுக்கு சவாலானதா இருக்கும்னு ஏற்கனவே ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவோட லிங்க் சேர்க்கிறேன், கேட்டு அந்த ராசிக்காரங்க பரிகாரம் செஞ்சுக்கோங்க. நமது அறக்கட்டளை சார்பாக அன்று சனி பெயர்ச்சி பரிகார மகா ஹோமம் நமது பீடத்தில் நடைபெற உள்ளது. பரிகார ரட்சை தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் மூலமாக முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.